ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது தனுசு ராசிக்கும் மேச ராசி மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச வீட்டுல ஒரு வருட காலம் பயணம் செஞ்சுட்டு இருக்கார். அவர் வந்து இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தார். வக்ரத்துல இருந்து யாராருக்கு நல்லது கெட்டது இந்த 12 ராசிகள்லையுமே இந்த ஒரு குரு பகவானாகப்பட்டது வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப இது வரைக்கும் வக்ரத்துல இருந்த குரு பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மார்கழி மாசம் 15ஆம் தேதி 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலையில 7:07 வந்து பாத்தீங்க அப்படின்னா நிவர்த்தி ஆகிறார். அவர் நிவர்த்தி ஆகி இந்த குரு வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருடைய பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 1, 5, 9. அப்ப இந்த எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போறாருங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய நிலை, அந்த வக்ர நிவர்த்தி ஆகும்போது கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு லக்கணம் பூராட நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணம் விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசுலேயே வந்து பூராடம் 1ஆம் பாதத்துல விழுகுது. சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ராசியிலனா சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல ராசியில வருது. செவ்வாய் வந்து தனுசுல வருது மூல நட்சத்திரத்துல. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில கேட்டை நட்சத்திரம் சுயசாரத்திலேயே புதன் பகவான் நிற்கிறாரு. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல அஸ்வினி 4ஆம் பாதத்துல நிற்கிறாரு. சுக்கிரன் வந்து விருச்சகத்துல செவ்வாயுடைய வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் கும்பராசியில ராகுடைய சாரத்துல சதய நட்சத்திரத்துல அவர் பயணம் செய்கிறாரு. ராகு இப்போதான் அவர் வந்து பெயர்ச்சி ஆகி மீன ராசியில அவர் வந்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. கேது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. இப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது இந்த 12 ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் அனைவரையும் கவரக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசி அப்படின்னாலே நல்ல உழைப்பாளிகள். அந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காளை மாடு இருக்கும். காளை மாடு அப்படின்னாலே வந்து அனைவரையும் கவரக்கூடிய ஒரு தோற்றம் இருக்கும் இல்லையா? இப்போ ஜல்லிக்கட்டு மாடு இருக்குது, ஜல்லிக்கட்டு காளை இருக்குது. அந்த காளையை பாருங்க, பார்த்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். ஒரு பார்த்த உடனே ஒரு லுக்கு இருக்கும். அது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உழைப்பு அப்படிங்கிறதும் இப்போதான் வந்து அந்த மாதிரி. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு வேலை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எருது அப்படிங்கிற ஒரு இதை வச்சு தான் எல்லாம் பண்ணாங்க. அப்போ இந்த ரிஷபராசி நேர்களும் அதே மாதிரி உழைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு காரணம் அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த ரிஷபராசி ராசிநாதன் சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 6க்கும் உங்களுடைய ராசிநாதனும் சுக்கிரன். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 7ஆம் இடத்துல போய் இருக்காரு. இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது உங்களுக்கு இந்த ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த குரு வக்ர நிவர்த்தியானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 31/12/2023 பெயர்ச்சி ஆகுது. இதுக்கு முன்னாடி குரு வக்ரத்தில் இருக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு வக்ரத்தில் இருந்தார். அது இல்லாமல் ராகுவோட சேர்ந்து இருந்தார். அப்போ உங்களுடைய நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மந்தமான ஒரு சூழ்நிலைகள் நீடிச்சிருக்க வாய்ப்பு உண்டு. அவர் இன்னைக்கு உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி தான். அவர் லாபஸ்தானத்து அதிபதி 12ல வந்து இருக்காரு. 12ல வந்து வக்ரத்துல இருந்தாலும் அது ஒரு வகையில ப்ளஸ் பாயிண்ட் தான் ஒரு சிலருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இப்போ 11ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்கார். 11ல ராகு இருக்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். அதாவது 11 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானம். அப்போ அந்த ராகு பகவான் அங்கே இருக்கிறது அதை பிரம்மாண்டப்படுத்திடுவார். அப்போ உங்களுடைய ராசி அப்படியே அவர் சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் பார்வையாகவும் பார்ப்பார். ராகு கேது நிழல் கிரகம் அப்படின்னாலும் அதனுடைய பார்வைகள் வந்து பலன் கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக அதாவது ஒரு நல்ல விஷயம்னாலும் கண்டிப்பாக நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் இந்த ராகு அப்படிங்கிறது எந்த விஷயத்தையும் பிரம்மாண்டமாக அள்ளி கொடுக்கக்கூடியவர்.
ஆனால் அந்த அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு நல்ல இடத்துல ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு நல்ல இடத்துல இருந்து அந்த தசாபுத்தி காலங்கள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும், எந்த வகையிலையும் குறைபாடுகள் இருக்காது. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறாரு 5ஆம் பார்வையா. 4ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய் இதெல்லாம் அதில் அடங்குது ஒரு சில இது. அப்போ வீடு அப்படின்னா குரு பகவான் வக்ரத்துல இவ்வளவு நாள் இருந்த காலங்களை விட்டு இன்னைக்கு வக்ர நிவர்த்தியாகி அவர் பார்க்கும் பொழுது புதுசா வீடு கட்ட தொடங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற முகூர்த்தம் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக கட்டலாம். அப்படி ஒரு வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்கள் வாங்குறீங்களா, புதுசா வாங்குறீங்களா, இல்ல பழசா வாங்குறீங்களா, வண்டி வாகனங்கள் வாங்கணும் இல்ல வண்டியை மாத்தணும் அப்படின்னு கிடைக்கக்கூடிய ஒரு நேரங்களாக இருந்தாலுமே அதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா தான் மாறும். தாயினுடைய உடல்ல இவ்வளவு நாள் உடல்நிலைகள் சரியில்லாமல் இருந்துச்சு, தாய் வழி சொத்துக்கள் வராமல் இருந்துச்சு, தாயினால எந்த பலன் இல்லாமல் இருந்துச்சு, இல்லை தாயை நம்ம பார்த்துக்க முடியாமல் இருந்துச்சு, நிறையா விஷயங்கள் இருக்குது அதில். அப்படி உள்ள நபர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு தாயை பார்த்துக்கிற ஒரு சூழ்நிலை கிடைக்குது அப்படின்னா அது பெரிய குடுப்பனைன்னு கூட சொல்லலாம். அப்படி உள்ள இந்த காலகட்டம் 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பதினால் குலதெய்வ ஸ்தானமா இருக்கட்டும், பூர்வ புண்ணிய ஸ்தானமா இருக்கட்டும், குலதெய்வம் எதுன்னே தெரியாத விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாருங்க கண்டிப்பாக மாறும்ல, எந்த வகையிலையும் குறைகள் இருக்காது. குரு பார்த்தால் கோடி நன்மை, அவ்வளவுதான். ஒரு சுருக்கமான ஒரு பேச்சு வரணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா குரு இருக்கக்கூடிய இடத்த விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அதுவும் நல்ல நிலைமையில அவர் பார்க்கிறாரு அப்படின்னா குரு பார்த்தால் கோடி நன்மை, இதனாலதான் நம்ம சொல்றோம். அப்ப இந்த 4ஆம் இடத்துல வந்து வண்டி வாகனங்கள் வாங்குறது, பழைய வண்டிகளை வேலை பார்க்கறது, பழைய வீட்டுகளை புதுசு மாதிரி வேலை பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு வேலைகள் கூட இதுல நடக்கவும் வாய்ப்பு உண்டு. இதுலேயும் 5ஆம் பார்வையாக பார்ப்பதினால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடும். காதல் திருமணங்கள் கண்டிப்பாக கைகூட வாய்ப்பு உண்டு. இதுலேயும் வந்து குலதெய்வ ஸ்தானங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப உகந்த ஒரு விஷயம் அது. அது இல்லாமல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால 4ஆம் இடத்தை உங்களுக்கு குழந்தைகள் ஸ்தானமும் உண்டு. குழந்தைகள் பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், குழந்தைகளே இல்லை, நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருக்குமே ஒரு கருவுகள் உருவாக வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடம் வேலை செய்யல, 2ஆம் இடம் கரெக்டாக வேலை செய்யும், 10ஆம் இடம் கரெக்டாக வேலை செய்யும். 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு, மன்னிக்கணும், இப்போ 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். 2ஆம் இடத்துல தான் படிப்பு வரும், ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது. அப்போ இந்த இப்போ 6ஆம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா 2ஆம் இடம் வேலை செய்யும். 2ங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் தொழிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் மந்தமாக இருக்குது அப்படின்னா ஒரு பேங்க்லேயோ இல்லை வெளியில் கடனோ வாங்கி போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், தொழில்லையே இல்லை பழைய தொழில்களில் போடுறதா இருக்கட்டும், டெவலப் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாருங்கள் கைகூடும். ஒரு கடன் லோன் வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த கடன் அடைச்சிருவாங்க. அப்போ அதிலிருந்து அவங்க மேன்மை அடைகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். 6ஆம் இடங்கிறது அந்த மாதிரி தான். அதாவது கடன் நல்லா ஒரு ஜாதகத்தில் விதி ஜாதகத்தில் நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை இருக்கையில் குரு பகவான் வந்து ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு ஆண்டு காலங்கள். இப்போ இந்த 2023 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவானாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், குரு பகவானாக இருக்கட்டும், எல்லாமே பாருங்க கண்டிப்பாக வந்து மாற்றம், அதாவது மாறிடுச்சு. குரு பகவான் வந்து இந்த 2024 4வது மாதம் மாறுவார். இருந்தாலும் அந்த ஒரு அதிகமான ஒரு பயணம், நாட்கள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான். அதை சனி பகவான் அப்படிங்கையில் அதை பார்த்து பயப்படாத ஒரு நபர்கள் இல்லை. அப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்தை வந்து சனி பகவான் அவர் வந்து 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால கண்ட சனி ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிக்கிட்டு இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வையில் இருக்கையில் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய 6ஆம் இடத்தையும் பார்ப்பதினால் வந்து அந்த லோனு அந்த மாதிரி சம்பந்தங்கள் தான் ஒரு வாய்ப்புகள் நல்லதாகவே கிடைக்கும், பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி 8ல இருக்கார். 8ல இருக்கையில குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு உழைப்பு இல்லாத ஒரு வருமானங்கள் கிடைக்கக்கூட வாய்ப்பு உண்டு. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு லாட்டரி சீட்டு, அதுதான் உழைப்பு இல்லாத வருமானம். இல்லை 9ஆம் பார்வையாக பார்ப்பதினால் அப்பா வழியில கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், ஒரு பாக பிரிவினை, சொத்துக்கள் பிரிச்சுக்கிறது, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி கிடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல இருந்து வெளியாகி தீர்ப்புகள் நமக்கு வந்து சாதகமாக அமைகிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நமக்கு இந்த பணங்கள் வந்து சேராது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் வரும். அப்போ அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கை கொடுக்கறதா இருக்கும். அப்போ 6ஆம் அதிபதியோ இல்லை 4ஆம் அதிபதியோ அது 8ல வரும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டாகும்.
அப்போ அந்த கிடைக்கக்கூடிய ஒரு நேரத்தை அவங்க பயன்படுத்திக்கணும். இந்த 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடங்கிறது ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குக்கு உள்ள இடம் தான். இருந்தாலும் அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே நமக்கு கைகூடும். அதுலையும் தாண்டி உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி தான் குரு பகவான். அவர் உங்களுக்காக 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போ ஒரு நல்ல இதை ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, 6ஆம் வீட்டு அதிபதி 8ல இருந்தா அது விபரீத ராஜயோகம். 4ஆம் வீட்டு அதிபதி அதுல இருக்காருன்னா அந்த மாதிரி. இப்போ 8ஆம் வீட்டு அதிபதி 12ல இருக்காருன்னா அந்த மாதிரி. அப்போ இதுல வந்து ஏதாவது ஒரு இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல இருந்து கண்டிப்பாக நீங்க வெளியேறி ரொம்ப நாளாச்சு. அதையும் தாண்டி இந்த ரிஷபராசி அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. சுக்கிரன் வந்து பாருங்க, உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதியோடவும் 5ஆம் வீட்டு அதிபதியோடவும் சேர்ந்து இருக்காரு. அதனால இந்த உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் தான். சுக்கிரன் அப்படின்னாலே வந்து ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சந்திர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில உச்சமடையக்கூடிய ஒரு இடம். அந்த உச்சமடைகிறாரு அப்படின்னா நீங்க தொழிலில் வந்து பாத்தீங்க அப்படின்னா உணவு சம்பந்தமான தொழில்கள், எந்த வேலையா இருந்தாலும் சரி, வேலைக்கு உணவு சம்பந்தமான வேலைக்கு போறதா இருக்கட்டும், ஒவ்வொரு ஜாதகத்துல ஹைலைட்டா இருக்கும், ஒவ்வொரு ஜாதகம் கொஞ்சம் லோவா இருக்கும். சமையல் வேலைக்கு போறவரும் அந்த சந்திரனுடைய காரகம் தான். சமையல் உணவு சம்பந்தமா தொழில் பண்றவரும் அந்த சந்திரனுடைய காரகம் தான். அப்ப அவரவருடைய நிலைக்கு தகுந்தாற்போல் கண்டிப்பாக மாறும். இதுல வந்து 3 நட்சத்திரங்கள், அதாவது இந்த ரிஷபராசி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல 3 நட்சத்திரங்கள் உண்டு. கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரீஷம். கார்த்திகை நட்சத்திரம் 3 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாதங்கள், மிருகசிரீஷம் 2 பாதங்கள். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால் சூரியன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விபரீத ராஜயோகத்தில் இருக்காரு. அவர் இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவும் உங்களுடைய ராசியை உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஓரளவுக்கு ஒரு யோகம் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூட ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பு நல்ல ஒரு நிலையை கொண்டவர்கள். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தன்மை கொண்டவர்கள்.
அதாவது என் வழி தனி வழி அப்படின்னு போகக்கூடிய ஒரு நபர்கள். அவங்கள சுற்றி 4 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இவர் ஹை லெவலில் இருப்பார். 10 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா 10 பேர் வேலை பார்க்கக்கூடியதில் ஹெட்டாக வேலை பார்க்கக்கூடிய இந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ஏன்னா சூரியன் தான் ராஜகிரகம். இந்த சூரியனை மையமா வச்சு எல்லா கோள்களுமே இயங்குது. சூரியனுடைய ஒளி பட்டால் அது முன்னோக்கி நகருது. சூரியனுடைய ஒளி படாம இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் பின்னோக்கி நகருது. அப்ப அதை மையமா வச்சு இயங்கும் பொழுது இந்த பிரபஞ்சமே இயங்குறது அதுலதான். அது கண்டிப்பாக ஒரு நல்லதாகவே இதை இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். மூணுக்குமே வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ரிஷபராசியை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ரிஷபராசியில சந்திரனுடைய நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரம், அதே நட்சத்திரத்துல சந்திரன் சுயசாரத்துல இருக்காரு அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாமே பாருங்க, ஒரு தொழில் இல்ல வெளியில போய் வேலை பார்க்கறது, ஒரு பிரம்மாண்டமான வேலையில இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணுவாங்க. உணவு சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே இந்த குருவினுடைய பார்வையில இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதாவே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து மிருகசிரீசம். மிருகசிரீசம் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து 12க்கும் 7க்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல இருக்காரு. 8ஆம் இடத்துல உங்களுக்கு 12ஆம் அதிபதி 8ல இருக்காரு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் விபரீத ராஜயோகம் தான். அப்போ உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் அஸ்தமனம் ஆகியிருக்காரு. அவர் கெட்ட இடத்துல போய் வந்து கெட்டு போறது அப்படிங்கிறது அதுதான் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் இந்த ரிஷபராசிக்கு. இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடு கொஞ்சம் பண்றது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு கவனம் தேவை. அந்த கவனம் வந்து சிறு கவனக்குறைவு கூட ஒரு சில பாதிப்புகளை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவான் அஸ்தமனத்தில் இருக்கிறதுனால ஒரு முருகனுடைய வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதாகவே மாறும், பயப்பட வேண்டியதில்லை. இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது இந்த 3 நட்சத்திரங்களுமே நல்ல ஒரு மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.